ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், பற்றாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு சப்ஜெக்ட்டுங்கிறது நடப்பு செய்தி தொடர்பான விஷயமாக இருந்தாலும் உங்களை போன்ற திராவிட இயக்க உணர்வாளர்களிடம் உரையாட வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். திராவிட இயக்கத்திற்கும் திரைத்துறைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. திரைத்துறை வளர்ந்தது, திராவிட இயக்கம் வளர்ந்ததில் கலைத்துறைக்கு ஒரு பங்கு உண்டு. இன்னும் கூர்மைப்படுத்தி சொல்லணும்னா திமுகவுக்கும் அதற்கும் தொடர்பு உண்டு. திமுக, கலைஞர், எம்ஜிஆர், NS Krishnan, MR Radhan போன்ற திராவிட இயக்க உணர்வு கொண்ட நடிகர்களால் அதற்கு ஒரு பங்கு உண்டு. அந்த விதத்தில் modern theatres, Salem modern theatres Sundaram என்பவர் அதில் ஒரு முன்னோடியாக பார்க்கப்படுகிறார். எந்த அளவுக்கு முன்னோடினா, கலைஞர், எம்ஜிஆர் போன்றவர்களுக்கே சம்பளம் கொடுத்து அவங்க நிறுவனத்தில் அவங்க வேலை பார்த்துருக்குறாங்க, சுந்தரம் முதலாளியிடம் வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு. அதனால் சுந்தரம் அப்படின்னாலே அவங்கெல்லாம் ரொம்ப மரியாதை வச்சுருப்பாங்க, கலைஞர், எம்ஜிஆர்லாம் அவர் மீது மரியாதை வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ் இருந்த இடத்தில் கலைஞருக்கு சிலை அமைக்க இடம் கேட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அது இப்போ சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ்லேருந்து ஒரு தனியார் அமைப்பு வேற ஒரு நபர்களிடம் சென்றது பிறகு அதில் கொடுப்பதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி போகுது. அதே சமயம் அது நெடுஞ்சாலைத்துறைக்கு உள்ளே வரதுனால அந்த இடத்த அவர்கள் கையகப்படுத்த பார்க்குறாங்கன்னு அந்த மாடர்ன் தேட்டரை வாங்கின அந்த உரிமையாளர் வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காரு. இதை நம்ம எப்படி பார்ப்பது? அதாவது ஒரு தார்மீகம், மரபு, சட்டம், அப்புறம் அரசியல் சார்ந்த உணர்வு எல்லாம் பின்னி பிணைந்து இந்த இஷ்யூவில் இருக்கிறதா பார்க்குறேன். அது ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அதை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி சட்டம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட்டு சொல்வது, அப்புறம் அந்த தனியார் ஊழிய நிறுவனம், அந்த அமைப்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தார்மீக உரிமை, இது எல்லாத்தையும் கலந்து பார்க்கணும். இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாடர்ன் தியேட்டர்ஸையும் கலைஞர் அவர்களையும் பிரித்தே பார்க்க முடியாது. ரெண்டு பேருக்குமான உறவு என்பது ஒரு தாய் பிள்ளை உறவை போன்ற ஒரு உறவா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா கலைஞருக்கு முதல் முதலில் வாய்ப்பு தந்தது என்று சொல்வதை விட கலைஞர் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்தார் திரைத்துறையில. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு பல ஹிஸ்டரியில நின்று நிலைக்கிற வரலாறுன்னு இருக்கும். வரலாறு எத்தனையோ வரலாறுகள் இருக்கு. ஆனா எல்லா வரலாறுகளும் பேசப்படுகிற வரலாறுகளா, நின்று நிலைக்கிற வரலாறுகளா அப்படின்னு பார்த்தா இருக்கிறது இல்லை. இப்ப உதாரணத்துக்கு இந்தியாவுல முதலில் தயாரிக்கப்பட்ட ஆங்கில படம் 1952 தி ஜங்கிள், அது வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ்ல எடுக்கப்பட்ட படம் தான். இந்தியாவுல எடுக்கப்பட்ட முதல் மலையாள பேசும் படம் பாலன், அதுவும் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல எடுக்கப்பட்ட படம் தான். இதெல்லாம் கடந்து ரொம்ப முக்கியமான செய்தி, ஒரு கவர்ச்சி நடிகையை வைத்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ண முடியும்னு முதல் முதல்ல எடுக்கப்பட்ட படம் தவமணி தேவின்னு அப்போ ஒரு பெரிய கவர்ச்சி நடிகை இருந்தாங்க. அவங்கள வச்சு எடுக்கப்பட்ட படம் தான். அவங்க சிங்களத்துல ஒரு மிகப்பெரிய நடிகையா.
நீங்க சொல்றது தமிழ் படமா? அது தமிழ் படமா? ஆமா.
தமிழ் படம். அண்ணா சிங்கள ஆக்ட்ரஸ் அவங்க, அவங்கள வச்சு எடுக்கப்பட்ட படம். ஒரு நடிகையை மையப்படுத்தி படம். ஏன்னா கதாசிரியர்களை மையப்படுத்தி கதைகள் வந்திருக்கு, கதையை மையப்படுத்தி கதைகள் வந்திருக்குது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நடிகர்களுக்கு கூட பெரிய அளவுல முக்கியத்துவம் கிடைக்காத காலகட்டம். நான் சொல்ற காலகட்டம் 1937 அந்த காலகட்டம். சதி அகல்யான்னு அந்த படத்தோட பேரு. ஒரு நடிகையை முன்னிறுத்தி எடுக்கப்பட்ட படம். இப்படி பல வரலாறுகள் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு இருக்கு. ஆனா அதையெல்லாம் கடந்து இன்றைக்கும் நின்று நிலைக்கிற வரலாறுன்னா கலைஞருக்கும் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் இருக்கிற உறவுதான். கலைஞரோட திரைத்துறை பயணம் வந்து முதல் முதல்ல மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தொடங்குச்சான்னு கேட்டா நிச்சயமா மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தொடங்கல. ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல தான் கலைஞர் முதல் முதல்ல பணியில இருந்தாரு. அங்கிருந்துதான் அவருடைய பணி துவங்குது. ASA சாமியோட தயாரிப்புல எம்ஜிஆர் நடித்த அபிமன்யு படத்துக்கு கதை எழுதினாரு. அதுல வந்து கதை வசனம் வந்து கலைஞர்னு அவருடைய பேரே வரல. இது ரெண்டாவது முறை அபிமன்யு. அதுக்கு முன்பு ராஜகுமாரி படத்துக்கு கதை வசனம் எழுதினாரு. அதுல என்ன ரொம்ப முக்கியமான செய்தின்னா, கதை வசனம் ASA சாமி, உதவி மு கருணாநிதினு போட்டாங்க. அதாவது கதை வசனம் எழுதி முழுக்க முழுக்க எழுதுனது கலைஞர் தான். ஆனா கலைஞரோட பேரை போடல. கதை வசனமே எழுதாத ASA சாமி அவர் ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், அவருடைய படம், அவர் பேரை போட்டுட்டு உதவின்னு சொல்லி இவர் பேரை போட்டாங்க. கலைஞர் பேரை தனித்துவமா போட்டிருந்தா கூட கலைஞர் ஒன்னும் சொல்லியிருக்க போறதில்லை. அந்த காலகட்டத்துல வாய்ப்புக்காக ஏங்கி இருந்த நேரம். ஆனா ஒரு 10 பேரோட பேரை போட்டு அதுல கலைஞரோட பேரை போட்டோன்னு தொடர்ந்து 2 விஷயத்துல கலைஞர் அடிபடுறாரு. அபிமன்யுலையும் அடிபடுறாரு, ராஜகுமாரி விஷயத்திலையும் அடிபடுறாரு. அதுக்கப்புறம் கலைஞருக்கு இயல்பாகவே அந்த சுயமரியாதை சுற்றும் இல்லையா? திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக பின்னாளில் வருவதற்கு அந்த சுயமரியாதை தானே அடிப்படையாக இருந்தது. பெரியார் இடத்துல அண்ணாவிடத்துல கொண்டு போய் சேர்த்தது அந்த சுயமரியாதை தான். ஜூபிட்டர் தியேட்டர்ஸ்ல இருந்து வெளியில வந்துடுறாரு. ரொம்ப மிக முக்கியமான காலகட்டம் சார் அது, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வாய்ப்புக்காக ஏங்கி இருக்கிறார், வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் ஒன்றும் சாதாரணமான நிறுவனம் கிடையாது, மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்துல பணியாற்றிக்கிட்டு இருக்கிற கலைஞர் அந்த பணியை உதறி தள்ளிட்டு வர்றாரு. அவருக்கு எதிர்காலம் என்ன திரைத்துறையில? அவருடைய எழுத்துக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது? என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அவர் என்ன பரிணமிக்கப்பட்ட எழுத்தாளராக வளர்ந்து விட்டாரா? எதுவுமே கிடையாது. ஆனா சுயமரியாதை உணர்வு அவரை சுற்றுது. இந்த இடத்துல நமக்கு அங்கீகாரம் இல்லை, நம்ம உழைப்பை சுரண்டி திங்கிறாங்க, அதனால இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து வெளியில வர்றாரு. வெளியில வந்து நாடகங்கள் நிறைய போட்டாரு. எங்க தஞ்சை பகுதிகளில், திருவாரூர் பகுதிகளில் நிறைய நாடகங்கள் போட்டாரு. அப்ப குண்டலகேசியை மையமாக வச்சுதான் அந்த மந்திரி குமாரி என்கின்ற நாடகத்தை கும்பகோணத்துல கலைஞர் போட்டாரு.
அந்த நாடகத்தை கவி காமு ஷெரீப் பாத்துடுறாரு. கவி காமு ஷெரீப் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமா இருக்கே, இதை வந்து படமா எடுத்தா பெரிய லெவல்ல ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி கலைஞர் இடத்திலேயே கவி காமு ஷெரீப் சொன்னோன்னே, கலைஞருக்கு ஏற்கனவே ஒரு தவறான முன்னுதாரணங்கள்லாம் இருக்குல்ல. ஏன்னா ஏஎஸ்ஏ சாமி ஜூபிட்டர் பிக்சர்ஸ் கலைஞரை ஏமாத்தி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கலைஞருக்கு இருக்கு. கலைஞர் ஒப்புக்கொள்ளவும் முடியல. ஏன்னா கவி காமு ஷெரீஃபுக்கும் கலைஞருக்குமான நட்பு என்பது அத்தகைய நட்பு. ஒப்புக்கொள்ளவும் முடியல. ஒத்துக்கிட்டு மீண்டும் நம்ம ஏமாற்றப்பட்டுட்டா என்ன செய்யறதுங்கிற தயக்கத்திலேயே கலைஞர் ஒரு மையமான மனநிலையிலேயே இருக்காரு. கவி காமு ஷெரீப் அவரை நல்லா பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி. அப்ப கலைஞர் இந்த பழைய அனுபவங்கள் எல்லாம் சொன்னோன்னா, அட அதெல்லாம் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, டி.ஆர். சுந்தரம் ரொம்ப நேர்மையான மனுஷன், அது மட்டும் இல்லாம உழைப்பை அங்கீகரிக்கிறவரு அப்படின்னு சொல்லி நான் அவரை கூட்டு வந்து காட்டுறேன், ஒரு முறை அவருக்கு முன்னாடி அந்த நாடகத்தை போடுவோம்னு சொல்லி மீண்டும் இதே கும்பகோணத்துல அந்த நாடகத்தை போடுறாங்க. டி.ஆர். சுந்தரத்தை கவி காமு ஷெரீப் தான் கூட்டுறாரு. யாரு டி.ஆர். சுந்தரம்? மாடர்ன் தியேட்டர்ஸுடைய உரிமையாளர். வந்து பாத்துடுறாரு. பார்த்துட்ட உடனே ரொம்ப பிடிச்சு போயிடுது டி.ஆர். சுந்தரத்துக்கு. ஏன்னா கலைஞருடைய கதை வசனம் அப்படியே உயிர்ப்போடு இருக்கும் அல்லவா, நம்ம தான் பார்த்திருக்கிறோமே பராசக்தியில. எல்லா திரை வசனங்களையும் விட பராசக்தி இன்றைக்கும் நின்று பேசுவதற்கு காரணம் என்னன்னா கலைஞருடைய உயிரோட்டமான அந்த வசனங்கள், எம்ஜிஆரினுடைய சிவாஜியினுடைய நடிப்புல அதுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சக்சஸ் திரைத்துறையில வேற எந்த படத்துக்கும் கிடைக்கல. அதுதான் கலைஞருடைய உயிரோட்டமான எழுத்து, சிவாஜியினுடைய உயிரோட்டமான நடிப்பு, ரெண்டும் சேர்ந்து சக்சஸ் ஆச்சு. இதை பார்த்தோன்னா டி.ஆர். சுந்தரத்துக்கு ரொம்ப பிடிச்சிருது. உடனே டி.ஆர். சுந்தரம் ஒப்பந்தம் போட்டுறாரு. அங்கேயே பேச்சுவார்த்தை கவி காமு ஷெரீப் மூலமாவே. கலைஞர் அந்த ஒப்பந்தத்துல, அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, கலைஞருடைய அந்த விடாமுயற்சி, ஏற்கனவே நான் சொன்ன சுயமரியாதை உணர்வு. கலைஞருக்கு இப்ப ஜூபிட்டர் தியேட்டர்ல ஏமாற்றப்பட்டு ஒரு வாய்ப்பு, ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல ஏமாற்றப்பட்டதற்கு பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒன்றும் சாதாரண நிறுவனம் இல்லை, மிகப்பெரிய நிறுவனம். நான் ஏற்கனவே சொன்ன என்னென்ன சாதனைகள் எல்லாம் அது பண்ணியிருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். அந்த நிறுவனத்துல ஒரு ஒப்பந்தம், நம்மளா இருந்தா என்ன செய்வோம், ஐயோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு, கிடைக்கிற சம்பளத்துக்கு நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம்ல. கலைஞர் எனக்கு எவ்வளவு ஊதியம்னு கேட்டார். முதல்ல கவி காமு ஷெரீப் இதை எதிர்பார்க்கல. கலைஞர் ஏன்னா அவ்வளவு பெரிய முதலாளி அவரு, அவர்கிட்ட எவ்வளவு ஊதியம்னு கேட்கிறாருன்னு கொஞ்சம் அச்ச உணர்வோட தான் கவி காமு ஷெரீப் அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு. உடனே நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கறீங்கன்னா, கலைஞர் தான் சார் பிக்ஸ் பண்ணாரு, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, முதல் வாய்ப்பை மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தருகிறது. ஆனா யாரு பிக்ஸ் பண்றா? நான் இப்போ உங்ககிட்ட வேலைக்கு வரேன், நான் ஃப்ரெஷர், இப்ப இருக்கிற சமகால கார்பரேட் எடுத்துக்குவோம், நீங்க தான் எனக்கு சம்பளத்தை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணணும், ஏன்னா நீங்க எனக்கு வேலை கொடுக்குறீங்க. ஆனா கலைஞரு வேலை யாரு கொடுக்குறாரோ அவர்கிட்ட எனக்கு எவ்வளவு சம்பளம்னு கேட்டாரு.
அது தான் எழுத்தின் மீது கொண்டு இருக்கக்கூடிய நம்பிக்கை. இல்ல, அவருக்கு அந்த எழுத்தின் மீது அது ஒரு ஆளுமை தானே.
ஆமா ஆமா ஆமா
நான் வேலையாள் கிடையாது, நான் படைப்பாளிங்கிற அந்த எண்ணம் தானே.
ஆமா. 500 ரூபாய் எனக்கு சம்பளம் தரணும்னு கலைஞர் பிக்ஸ் பண்றாரு.
TR Sundaram ஒத்துக்கிறாரு 500 ரூபாய். அதோட விட்டுறணும்ல. கலைஞருக்கு ரொம்ப குசும்பு ஜாஸ்தி. கலைஞர் என்ன சொல்றாரு, நான் முழு நேர அரசியல்வாதி, மாலை நேரங்கள்ல பொதுக்கூட்டங்களில் பேசுவேன், அரசியல் கட்சிக்காக எழுதுவதை தாண்டி எனக்கு நேரம் கிடைக்கிற போது கதை வசனம் எழுதுவேன், இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்க படத்துக்கு வர்றேன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நான் அரசியல் கட்சிக்காக எழுதுறேன், தொடர்ந்து ஒரு கொள்கைக்காக எழுதுறேன். ஏன்னா நீங்க முதல் வாய்ப்புலயே இவ்வளவு கண்டிஷன் போடுறீங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிட்ட பிறகு மூணாவதா கலைஞர் வச்ச கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன். எம்ஜிஆர் அதுல நடிக்க வைக்கணும்ன்றாரு. கலைஞர் தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. எம்ஜிஆரை நடிக்க வைக்கணும்னா எல்லா கண்டிஷனையும் TR Sundaram ஒத்துக்கிறாரு. அந்த படம் வெளியே வந்து
ராஜகுமாரி எம்ஜிஆர் தானே? தோழர், ராஜகுமாரி எம்ஜிஆர் தானே?
ஆமா ராஜகுமார், ஆமா ஆமா, அபிமன்யும் எம்ஜிஆர் தான். ஆனா ரெண்டு படமும் வெற்றியை தேடி கொடுக்கல, அவருக்கு ஒரு பெரிய மரியாதையை உண்டாக்கி கொடுக்கல எம்ஜிஆருக்கு.
ஆ, ஆ.
ஆனா மந்திரி குமாரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது. எம்ஜிஆரை போட்டு அந்த படம் எடுத்தாங்க. அடுத்து மருதநாட்டு இளவரசிக்கு இதையே எம்ஜிஆர் செஞ்சார். எம்ஜிஆருக்கு வாய்ப்பு வந்துருச்சு, கதை வசனம் கலைஞர் தான் எழுதணும்னு எம்ஜிஆர் சொன்னார். அது அவங்க ரெண்டு பேருக்கு உண்டான நட்பு. இப்ப இந்த பயணம் இப்படியே இந்த பயணம் தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கு.
நட்பு.
நல்ல வெற்றி படங்களை மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்துதான் கலைஞர் வந்து தந்தாரு. மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் கலைஞருக்குமான உறவு என்பது அத்தகைய உறவாகத்தான் இருந்தது. இப்ப சமீபத்துல கூட முதலமைச்சர் சேலத்துக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கும் போது அந்த நுழைவு வாயில நின்று ஒரு படம் எடுத்திருந்தாரு. படம் எடுத்ததுக்கு பிறகு அதனுடைய நினைவுகளை நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இந்த சர்ச்சைக்குரிய விஷயம் வந்ததுனால இந்த செய்தியை சொல்றேன். நேற்று கூட அந்த பங்குதாரர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் என்னுடைய தந்தையார் அழைச்சு இது இப்படியே இருக்கணும், நிலைச்சு நிற்கணும்னு சொல்லி கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது வீரபாண்டியாரை வச்சுக்கிட்டே சொன்னாரு அப்படிங்கிற செய்தி அவரே பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஓ!
இந்த ஆர்ச் இப்படியே இருக்கணும்னு சொல்லி.
Okay, okay.
இப்ப அந்த தியேட்டரை மூடிட்டாங்க சார். இந்த ஆர்ச் எதற்காக இருக்கணும்? வெறுமனே ஒரு ஆர்ச்சை வச்சிருப்பாங்களா? நாளடைவுல அது ஏதாவது ஒரு வகையில சிதலம் அடைந்து போகும். இல்லை என்று சொன்னா நீங்க சொன்னது மாதிரி இப்ப நெடுஞ்சாலைத்துறையினுடைய அடுத்த கட்ட விரிவாக்க பணிகள் வருகிற போது அது இல்லாமலேயே போகும். அப்ப அந்த இடத்துல அந்த தலைவருக்கு எந்த கலைஞரால் மாடர்ன் தியேட்டர்ஸ் உலக புகழ் பெற்றதோ, எந்த மாடர்ன் தியேட்டரால் கலைஞர் ஒரு மிகப்பெரிய படைப்பாளி என்கின்ற அந்தஸ்தை பெற்றாரோ, நான் அதனால தான் சொன்னேன் தாய் பிள்ளை உறவு மாதிரி ரெண்டு பேருக்குமான உறவு. ஏன் அவருடைய சிலையை அங்க வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அது மட்டும் இல்ல, இது மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு புகழை ஏற்படுத்தி. ஏன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒரு முதலமைச்சர் இல்ல, 4 முதலமைச்சரை உருவாக்கி தந்த நிறுவனம். என்டிஆர் அங்க நடிச்சவர் தான், ஜானகி அம்மையார் அங்க நடிச்சவங்க தான், எம்ஜிஆர் அங்க நடிச்சவங்க தான், கலைஞர் அங்க வேலை செய்தவர் தான். இந்த மாதிரி 4 முதலமைச்சர்களை உருவாக்கி தந்தது. இந்த 4 முதலமைச்சர்களும் தேடி தராத, நான் யாரையும் குறைத்து மதிப்பிடல அரசியல் காரணங்களுக்காக, கலைஞர் தான் உயர்வு மற்றவர்கள் எல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இவர்களெல்லாம் தேடி தராத புகழை கலைஞர் மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு தேடி தந்திருக்கிறாரு. நீங்க கலைஞருடைய பயணம் இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, கலைஞருடைய பெருந்தன்மையை நீங்க ரொம்ப பாராட்டியே ஆக வேண்டும். கலைஞரிடத்துல இருந்த பெருந்தன்மை இந்திய அரசியல் தலைவர்களிடத்துல எவரிடத்திலுமே கிடையாது. நான் அதை அடிச்சு சொல்வேன். நெஞ்சுக்கு நீதியில இந்த ஏஎஸ்ஏ சாமி ஏமாற்றின செய்தியை கலைஞர் சொல்லவே இல்லை சார். ஒரு வரியில் கூட சொல்லவே இல்லை. 2 திரைப்படங்களுக்கு தன்னுடைய வேர்வையை ரத்தத்தை சிந்தி இரவு முழுவதும் விளக்கு வெளிச்சத்தில் உட்கார்ந்து எழுதி கொடுத்த கதை வசனம். எவ்வளவு பெரிய உழைப்பு திருட்டு. இன்னைக்கு ஒரு Facebookல போஸ்ட் எடுத்து தன்னுடைய பேரை போடாம காப்பி பண்ணி ஒருத்தன் போட்டா கண்ட சண்டை போடுறான் சார் போய்.
ஆமாம். இல்ல இல்ல, இது என்னுடைய அறிவு, என்னுடைய உழைப்புங்கிறான். 4 வரிக்கு அவ்வளவு கோவப்படுறான். அது அதை ஒவ்வொரு அடுக்குமொழி வார்த்தைக்கு பின்னாடி உணர்வு, அரசியல் கலந்த வார்த்தை. அதை ஒருத்தன் உழைப்பை உறிஞ்சிட்டு சும்மா விட்டுருக்கான். ஆனா அதை கூட தன் தொண்டர்களுக்கு அவர் பழி மாதிரி சுமத்தல.
ஆமா, ஆனா ஒரு கட்டத்துல கூட சொல்லவே இல்லை. அதுதான் கலைஞருடைய பெருந்தன்மை. ஆனா துவக்க காலத்தில் கலைஞர் அப்படித்தான் அந்த விஷயங்களில் ரொம்ப உடைஞ்சு போனார். அதனாலதான் நான் சொன்ன அந்த கவி காமு ஷெரீப் வந்து கேட்கிற போது கலைஞருக்கு உடன்பாடு இல்லை, திரைத்துறையிலிருந்து போக வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து விட்டார் கலைஞர். இது வேண்டாம், இந்த துறை இது ஒரு ஏமாற்றப்படுகிற துறையாக இருக்கிறது. அதன் பிறகு நம்பிக்கையை விதைத்தவர் காமு ஷெரீப். அதுல ரொம்ப காமு ஷெரீஃபை பாராட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா காமு ஷெரீப் என்கின்ற அந்த கவிஞன் இல்லை என்று சொன்னால், கலைஞருடைய அந்த நண்பன் இல்லை என்று சொன்னா, கலைஞருடைய எழுத்தாளுமே இன்னைக்கு உலகத்துக்கே வந்திருக்காது, வெளிச்சத்துக்கே வந்திருக்காது. தெரிஞ்சிருக்கும் எழுத்தாளரா எப்படின்னா அரசியல் ரீதியான ஒரு எழுத்தாளராக அவர் அறியப்பட்டிருப்பார், ஒரு கதாசிரியராகவோ அல்லது திரைத்துறையில் பரிணமிக்கக்கூடிய. உங்களுக்கு கலைஞருக்கு மட்டும்தான் சார் கதை வசனம் கலைஞர்னு போஸ்டர் அடிச்சு படம் ஓட்டின காலம் கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு. இன்னைக்கு வேற யாருக்கும் அது கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய புகழ்பெற்ற இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, அந்த புகழ்பெற்ற இயக்குனர் பேரை சொல்லி படத்தை ஓட்ட முடியாது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரைத்துறையில நடிகர் முகத்தை காட்டி படத்தை சொல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை காட்டி படத்தை சொல்ல முடியும். பிரம்மாண்டமான படம், அவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, இத்தனை கோடி செலவு பண்ணிருக்காங்கன்னு விளம்பரம். ஒரு இயக்குனர் ஒரு கதாசிரியர் பேரை சொல்லி படத்தை நீங்க ஓட்ட முடியுமான்னா கலைஞருக்கு மட்டும்தான் அந்த புகழ் இருந்தது. கலைஞர் பேரை சொல்லித்தான் போஸ்டர் அடிப்பாங்க, அவர் பேருக்காகத்தான் கூட்டம் வரும் தியேட்டருக்கு. அத்தகைய பெருமை. இதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது மாடர்ன் தியேட்டர்ஸ் தான். அங்க அவருக்கு சிலை வைப்பது என்பது மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். இன்னொன்று, இந்த ஆர்ச் இருக்கு இல்லையா, இந்த ஆர்ச் நின்று நிலைப்பதற்கும் அந்த சிலை தான் காரணமா இருக்கும். அப்படி ஒரு சிலை அமைச்சா காரணம், முதலமைச்சர் கலைஞர் இருந்த காலகட்டத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸோடு எவ்வளவு உறவு கொண்டாடினார், எத்தகைய நெருக்கடிகளுக்கெல்லாம் modern theatres நிறுவனம் என்பது இப்ப மூடியதாக எல்லாரும் நினைக்கிறாங்க சார். கலைஞர் ஆட்சி காலத்திலேயே நிறைய இடர்பாடுகள் வந்தது. கலைஞர் வந்து தன்னுடைய ஒரு தாயை பாதுகாப்பதை போல மாடர்ன் தியேட்டர்ஸை பாதுகாத்திருக்காரு. பல உதாரணங்கள் அதுக்கு சொல்ல முடியும், ஏராளமான உதாரணங்கள் இருக்கு. ஏன்னா நவீன யுகத்துல மாடர்ன் தியேட்டர்ஸ் எல்லாம் ஏவிஎம் தியேட்டர் கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க, ஏவிஎம் ஸ்டுடியோ. ஆனா மாடர்ன் தியேட்டர்ஸ் எல்லாம் அப்கிரேட் பண்ணிக்க முடியல. இன்னொன்று, இப்ப இருக்கிற நவீன யுகத்துல மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தான் அன்னைக்கு வந்து இந்த தீம் செட்டப் எல்லாம் இப்ப வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த ராமோஜி பிலிம் இண்டஸ்ட்ரின்னு ஏதோ ஹைதராபாத்ல வச்சு ஒரு பெரிய, ஆமா ஆமா, அது மாதிரி பனிச்சறுக்குகள், மழை பொழிகிற இடங்கள், அதே மாதிரி தோட்டம் போன்ற இடங்கள், புல்வெளிகள், இதெல்லாம் அன்னைக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்தது.
ஆமாமா, ஆந்திரா, ஹைதராபாத், ஹைதராபாத். ஆமா. ஓ,
ஆனா நவீனமாக தங்களை அப்கிரேட் பண்ணிக்க முடியாத ஒரு நிலையில இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. மிகப்பெரிய நிறுவனம், திரைத்துறைக்கு பெரிய பங்களிப்பை தந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை கலைஞர் பல வகையில் பாதுகாத்திருக்கிறார். பல வகையில் அந்த நிறுவனத்துக்கு துணை நின்றிருக்கிறார். அந்த நிறுவனத்தினுடைய புகழை உயர்த்துவதற்கு கலைஞர் உயர்த்திருக்கிறார். அவர் சிலையை வைக்காம வேற யார் சிலையை வைக்க முடியும்? அவர் புகழை அந்த இடத்தில் இருந்து பேசாமல் வேற எங்கிருந்து பேச முடியும்? இப்ப தலைமைச் இதுல வந்து
இல்ல இப்ப இல்ல, இது இது நீங்க வந்து ஒரு பெரியார் வழி வந்த உணர்வாளர்கள். நீங்க எல்லாம் திராவிட இயக்க உணர்வு, அந்த நீதி கட்சியின் மீது இருக்கக்கூடிய பற்று, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிற ஒரு உணர்வுலேருந்து பேசுறீங்க. ஆனால் அந்த ரவிவர்மா அந்த பேரை பார்க்கும்போதே அவர் திராவிட இயக்க உணர்வாளரா அதெல்லாம் எனக்கு தெரியல, அவர் தமிழ்நாட்டுக்காரரான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ சுந்தரம் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, அவங்க அதை வச்சிருக்காங்க. அது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எங்க அந்த வளைவை மட்டும் எடுத்துடாதீங்கன்னு கேட்டு கொண்டது எனக்கு நான் வச்சிருக்கோன்னு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, லீகலாக நீங்கள் எப்படி எங்களை கேட்க முடியும், பணம் கொடுத்து அந்த இடத்த நான் வாங்கிட்டேன், அந்த அந்த இடம் நாங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி எப்பேற்பட்ட இடமா வேணாலும் இருந்துட்டு போதும், இது இப்போ எங்கள் இடம், என்னுடைய ரைட் டு ப்ராப்பர்ட்டி மாதிரி இது எங்களுடைய இடம் அப்படிங்கிற அந்த சட்ட அடிப்படையில் தானே அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்த பாதுகாக்க வேண்டியது ஒரு பொருத்தமானது அல்லவா, வரலாற்றுக்கு அழகு சேர்க்கும் அல்லவா, திராவிட இயக்கத்துக்கு பொருள்படும் அல்லவாங்கிற நோக்கத்தில் நீங்கள் பேசுவதை புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அவர் வந்து ஒரு தனிநபர் உரிமைங்கிற அடிப்படையில் நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டி வாங்கிட்டாங்களே, நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டோமே, இது எங்கள் இடம், இதை எப்படி நீங்கள் எடுக்கிறீங்கிற அந்த லாஜிக்கில் இருந்து மட்டும் தானே பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த திராவிட இயக்க உணர்வு இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
அவங்களுக்கு உணர்வு இருக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை சார். நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா அரசு அதற்கு தயாராகும்ல. நீங்க தரவே மாட்டேன்னு நீங்க சொல்றீங்க. அந்த இடத்தை அது நினைவு சின்னமாக பாதுகாக்கப்பட வேண்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வந்து ஒரு புவிசார் குறியீடு கிடைச்சிருச்சுன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கோமே. புவிசார் குறியீடு அது கிடைச்சிருச்சு. எப்படி கோயில்பட்டி கடலை மிட்டாய்க்கு கிடைச்சிச்சோ, பழனி பஞ்சாமிர்தத்துக்கு கிடைச்சிச்சோ, ஒரு புவிசார் குறியீடு கிடைச்சிருச்சு. அரசு பாதுகாக்க வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சுன்னா என்ன செய்ய முடியும்? இப்ப இந்த அரசு ஜனநாயக வழி வந்திருக்கிற அரசு என்கின்ற காரணத்தால் நீங்க இப்படி எல்லாம் பேச முடியுது. இதுவே ஒரு காட்டாட்சி தருவார் நடத்துகிற அரசாக இருந்தால், கடந்த காலத்தில் அப்படிப்பட்ட அரசுகள் எல்லாம் இருந்திருக்கிறது. நிலங்கள் எல்லாம் எப்படி கையகப்படுத்தப்பட்டதுங்கிறது தெரியும். பாலு ஜுவல்லர்ஸினுடைய ஓனருக்கு கடையில புந்து எப்படி நகையெல்லாம் வாரிட்டு போனாங்கிறதெல்லாம் தெரியும். அந்த வரலாறுலாம் நம்ம பேச வேண்டியதில்லை. இதுல அரசியல் பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதனால கண்ணியம் கருதி அதை தவிர்த்துருவோம். அப்படிப்பட்ட அரசாக இந்த அரசு இல்லை. ஒரு ஜனநாயக அரசாக இந்த அரசு இருக்கிறது. மக்களோடு இருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. தார்மீக அடிப்படையில் இயங்குகிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. அதனால நீங்க இப்படி எல்லாம் எதிர் ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை சார் இது. ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய சிலை வைக்க வேண்டும் என்பது. அந்த ஆர்ச் வந்து அந்த நினைவு வளைவு, அது வளைவாக இருந்தது ஒரு காலம். இப்ப அது நினைவு வளைவு தானே. ஏன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ் பேரை சொல்வதற்கு அந்த வளைவு ஒன்றுதான் இருக்கிறது. எனவே அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வு அவர்களுக்கும் வர வேண்டும். நீங்க விற்பனை செய்றீங்கன்னா அரசுகிட்ட உங்க விலையை சொல்லுங்க, அரசு வாங்கிக்கிட போகுது. இப்ப ஒருவேளை நாளைக்கு நான் நெடுஞ்சாலைத்துறையினுடைய விரிவாக்க பணிகள் வந்தா இந்த நிலத்தை கையகப்படுத்துறோம்னு அரசு சொன்னா நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க? அரசுக்கு கொடுத்துதானே ஆகணும்.
அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இப்படி சொல்லி எங்க கிட்ட இருந்து நிலத்தை வாங்க பார்க்குறாங்கன்னு தான் அந்த ரவிவர்மா என்பவர் சொல்றார். எப்படி கவர்மெண்ட் வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து இது ஒரு நெருக்கடியை தருகிறார் எங்களுக்கு, அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்கனால எங்களுக்கு ஒரு நெருக்கடியை தர்றாங்க. ஆனால் சிஎம் கூப்பிட்டு கண்ணியமாக தான் பேசினாரு. ஆனால் இவங்க மாவட்ட ஆட்சியர்லாம் கூப்பிட்டு ஒரு மாதிரி நெடுஞ்சாலைத்துறை கடையில் வருது, வந்து கல் வச்சுட்டு போயிருக்கிறாங்க, ஏற்காடு ரோடு விரிவாக்க போகிறோன்னு ஏதோ சொல்லி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையை தானே அவர் விடுறாரு.
சார், உண்மையிலேயே அந்த அந்த ரோட்ல நான் பயணிச்சிருக்கிறேன். அந்த ஆர்ச்சை நான் போய் நேர்ல பார்த்திருக்கிறேன். ஏற்காடுக்கு பலமுறை போய் வந்திருக்கிறேன் அந்த வழியாகவே. அதனால எனக்கு அனுபவம் உண்டு. காரணம் என்னன்னா, அந்த ரோடு மிக குறுகலான சாலை தான். பல்வேறு போக்குவரத்துகள் இடையூறுக்கு இடையில் தான் அந்த அந்த சாலைகள்ல போய் வருது. விரிவாக்கம் பண்ண வேண்டும்ங்கிறது நீண்ட நெடிய கோரிக்கை. அந்த மாவட்டத்தில் அந்த சாலையை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்றது நீண்ட நெடிய கோரிக்கை. உங்களுக்கு இந்த 6 வழிச்சாலை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல வருதுன்னு அறிவிச்ச போது கூட இந்த சாலையெல்லாம் விரிவாக்கணும், ஆனா 6 வழி சாலைன்னு சொல்லி வேற நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி சென்னைக்கு போற ரூட்டை மட்டும் விரிவாக்கம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய புகாரே அந்த சேலம் மாவட்டத்துல எழுந்தது உண்டு. அதனால இதையும் அதையும் முடிச்சு போட்டு பேசுவது என்பது அந்த இடத்தை தற்காத்துக்கணும், அரசு மீது குறை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானே தவிர, முதலமைச்சர் தான் சரியா பேசியிருக்கிறாரு, அவரே ஒப்புதல் வாக்கு மூலமா சொல்லியிருக்கிறாரு. முதலமைச்சர் சொன்னதுதான் சார் நீங்க கருத்தாக எடுத்துக்கணும். முதலமைச்சர் கேட்டதைத்தான் நீங்கள் கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனா மாவட்ட ஆட்சியர் சொன்னாரு என்கின்ற கருத்தை கொண்டு வந்து இதை ஆக்கிரமிக்க பாக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போகலாமே, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, தார்மீக உரிமை இருக்குல்ல உங்களுக்கு, நீங்க தானே நில உடைமையை வச்சிருக்கிறீங்க, அதனால நீங்க நேரடியா நீதிமன்றங்களுக்கு போகலாம். அதனால அப்படியெல்லாம் ஒன்னும் இந்த அரசு மிரட்டி புடுங்குகிற அரசு இல்லை. அதனாலதான் நான் சொன்ன ஜனநாயக வழி வந்திருக்கிற அரசு இந்த அரசு என்று சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த இடத்துல அவர்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் அந்த ஆர்ச்சை பாதுகாக்கணும். அதுதான் அவரும் சொல்றாரு. கலைஞரே வந்து நேரடியாக உரிமையாளரிடத்திலே அழைத்து எங்க அப்பாவை அழைச்சு பேசினாரு, இந்த ஆர்ச்சை பத்திரமா வச்சிரு, இத்தனை முதலமைச்சர்களை உருவாக்கிய ஆர்ச் இந்த ஆர்ச்சு, அந்த இடம் நினைவு சின்னமாக இருக்கட்டும்னு சொன்னாரு, அதனால நாங்க பாதுகாக்கிறோம்னு அவரே சொல்றாரு. அது உண்மையிலேயே பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு தலைவர் சிலையை அங்க வைத்தா அது உண்மையிலேயே பாதுகாக்கப்படும். ஆண்டுல 2 முறை ஒரு நினைவு நாள், ஒரு பிறந்த நாள் வந்துடும். அந்த சிலையை பராமரிப்பார்கள். அந்த சிலையை பராமரிப்பதோடு சேர்த்து இந்த நினைவு ஆர்ச்சையும் நினைவு வளைவையும் பராமரிக்கிறதுக்கான சூழல் இயல்பாகவே வந்துடும். அரசே அதை பராமரிக்கும். இந்த அரசு இல்ல, நாளைக்கு இன்னொரு அரசு வந்ததற்கு பிறகு அதை பராமரிக்கக்கூடிய சூழல் வரும். எனவே அதுதான் அந்த உண்மையிலேயே அந்த நிலத்தின் மீது அக்கறை கொண்டிருப்பவராக இருந்தால், அந்த நினைவு வளைவின் மீது அக்கறை கொண்டிருப்பவராக இருந்தால் செய்ய முடியும். ஏன்னா வேற நீங்க என்ன செய்ய, வணிக நிறுவனம் கட்ட போறீங்களா? அப்ப நீங்க அந்த நினைவு வளைவை எடுத்துட்டு தான் வணிக நிறுவனம் கட்டணும். இல்ல ரியல் எஸ்டேட் பண்ண போறீங்களா? அந்த நினைவு வளைவை எடுத்துட்டு தான் பண்ண போறீங்க. நீங்க சொல்ற கோரிக்கையும் பேசுகிற செய்தியும் வேறு வேறா இருக்கு. அதுதான் நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அது பாதுகாக்கப்படணுங்கிறீங்க. பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையை அரசே முன் வந்து செய்யுது சார். இது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா தானே நீங்க எடுத்துக்கணும். உங்க நிலத்துல இருக்குதுன்னு சொல்றது ஒரு பெருமை தானே. உங்களை ஒண்ணும் இலவசமா கேட்கலையே. எத்தனையோ இடங்கள்ல கலைஞருடைய சிலைகள் மாவட்டம் முழுவதும் வைக்கப்பட்டிருக்கு சார். தமிழ்நாட்டுல பல இடங்கள் தனியாரிடமிருந்து பெறப்பட்ட இடங்கள் தான். பெறப்பட்டதுன்னா ரூபாய் செலுத்தி தான் வாங்கினாங்க இடத்தை. இடம் ஒண்ணும் சும்மா ஆக்கிரமிப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணிடல. பல இடங்கள்ல பணம் கொடுத்து அந்த இடத்தை முறையா வாங்கி பத்திரப்பதிவு செய்து திமுக அறக்கட்டளைகளின் பேர்ல அந்தந்த மாவட்ட அலுவலகங்கள் இருக்கிற இதுல அலுவலக அறக்கட்டளைகளின் பேர்ல பதிவு செய்து அங்க சிலை வச்சிருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசும் அதை அப்படித்தான் செய்வாங்க. தமிழ்நாடு அரசுக்கு நீங்க கொடுத்துடணும், தானமாக கொடுப்பதாக இருக்கட்டும், இல்ல பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதாக இருக்கட்டும், முறையாக செய்து கொடுத்துடணும். அதுக்கான ஒரு தொகையை அரசு கொடுக்கும், ஒரு தொகையை நிர்ணயிக்கும் அரசு, அதை பெற்றுக்கொண்டு நீங்க கொடுக்கலாம். இல்லை என்று சொன்னா அதற்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. நீங்க இல்லை என்று சொல்வதற்கு, நீங்க கொடுப்பதும் மறுப்பதும் அவர்களோட உரிமை சார். நாங்க கொடுக்கணும்னு சொல்லல. ஆனா நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் தவறான குற்றச்சாட்டுகளாக இருக்கிறது. உங்களுடைய நோக்கம் என்று ஒன்றை சொல்லிவிட்டு குற்றச்சாட்டு என்று வேறொன்றை சொல்வது ரெண்டுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். கொடுக்கறதும் வாங்குறதும் அவங்களோட விருப்பம் சார். நம்ம அதுல தலையிடவே முடியாது. அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. நீங்க சொல்ல வர செய்தியில் இருக்கிற முரண்பாடுகள் உங்களுக்கு புரிகிறதா என்கின்ற கேள்வியை மட்டும் நம்ம கேட்கிறோம்.
சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது திராவிட இயக்கத்துடன் தொடர்புடையது, குறிப்பாக கலைஞருடன் தொடர்புடையது, திமுக வரலாற்றில் தொடர்புடையது. ஏன்னா திமுகவினுடைய ரெண்டு முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய கலைஞர், எம்ஜிஆர் ரெண்டு பேருக்குமே அது தொடக்க காலத்தில் அவர்களுக்கான வாழ்வு கொடுத்த இடமாக இருந்திருக்கிறது திரைத்துறையை பொறுத்தவரையும். ஏன்னா அரசியலில் ரெண்டு பேருக்குமே தனி ட்ராக் இருக்குது. அதுவும் அந்த காலகட்டத்தில் கலைஞருக்கு மட்டும்தான் ட்ராக் இருக்குது. அவர் அதற்கு பிறகு தான் 53ல் தான் எம்ஜிஆர் சேர்றாருன்னு நினைக்கிறேன் திமுகவில். 48 50கள்லாம் இல்லை, கலைஞர் தான் கொண்டு வந்து சேர்க்கிறாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு தனி கதை. அப்படி இருக்கும்போது இதனை இந்த இடத்தில் இது தனியார் இடம், எங்களிடம் என்று பார்க்காமல் இதை நாம் ஒரு பொதுவான விஷயமாக பார்க்கணும், ஒரு வரலாற்றோடு இணைத்து பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இது உங்களுடைய பெரியார் திராவிட இயக்க பார்வையில் மட்டுமல்லாமல் ஒரு பொதுவான அறத்துடன் இதை அணுக வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வரலாற்றுடன் இணைச்சு சொல்லியிருக்கீங்க. எதனால் அந்த இடம் முக்கியமானது? நீங்கள் பணம் கொடுத்து வாங்கியிருக்கலாம். ஏன்னா நிலம் மண்ணுங்கிறது வெறும் மண்ணு தான். அது என்ன மாதிரியான நபர்கள் அதில் புழங்கியிருக்காங்கிறத வச்சு தானே அந்த வரலாறு இருக்குது. தாஜ்மஹால் கட்டின இடமும் சாதாரண இடம் தானே. இப்போ நம்ம இருக்கிற இடத்துக்கும் தாஜ்மஹாலுக்கு என்ன வித்தியாசம்? ஆனால் இன்றைக்கி தாஜ்மஹால் இருக்கிற இடம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு வரலாற்று புகழ் வாய்ந்தது. அந்த மாதிரியான கோணத்தில் அணுக வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க. அதையெல்லாம் விட ஒரு ஜனநாயக பண்புடன் மிரட்டி பறிக்கின்ற பண்பு திராவிட இயக்க தன்மையில் இல்லை. ஆகவே அப்படி இருக்காது. ஆகவே இருந்தால் உங்களுக்கே பெருமைதானே அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் அந்த ரவிவர்மா என்ற அந்த இடத்தினுடைய உரிமையாளருக்கு சொல்கின்ற விதத்தில் தமிழ்நாட்டிற்கும் மாடர்ன் தியேட்டரினுடைய வரலாற்றையும் திராவிட இயக்கத்திற்குள்ள தொடர்பையும் ரொம்ப அழகாக எடுத்து காட்டியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து வரலாற்று ரீதியாக பல்வேறு விஷயங்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.